பங்களாதேஷுக்கு எதிரான முதல் டி டுவெண்டி ஸ்டெம்பையே சிக்ஸருக்கு அனுப்பிய நடராஜனின் வெறித்தனமான பந்து வீச்சு இதுவரை கிரிக்கெட் வரலாறு பார்த்திடாத சம்பவம். அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையேயான கிரிக்கெட் தொடர் தற்போது நடந்து வருகிறது. இரண்டு டெஸ்ட் மற்றும் மூன்று டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர்களில் இந்த இரு அணிகளும் பங்கேற்று வருகிறது. இதில் முதலாவதாக இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடைபெற்றது. அந்த தொடரில் முதல் போட்டியில் இந்திய அணி இருநூத்தி எண்பது ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் மழையால் மூன்று நாட்கள் போட்டி தடைப்பட்டாலும் கடைசி இரண்டு நாட்களில் ஐந்து நாள் ஆட்டத்தையும் மொத்தமாக ஆடி இந்திய அணி அபாரமாக வெற்றி பெற்றிருந்தது. இதனால் இரண்டு போட்டிகள் கொண்ட இந்த டெஸ்ட் தொடரில் இரண்டு போட்டிகளிலுமே வென்று இரண்டுக்கு ஜீரோ என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றியிருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து தற்போது இந்த இரு அணிகளுக்கும் இடையிலான மூன்று டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர் தொடங்க இருக்கிறது. இதில் இன்று காலையிலேயே நடைபெற்ற முதல் டி டுவெண்ட்டிக்கான பயிற்சி ஆட்டம் ஒன்றில் நம்ம நடராஜன் செய்த சம்பவம் ஒன்று ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களையும் மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. ஆமாங்க, இந்த போட்டி தொடங்கி டாஸ் ஜெயிச்ச பங்களாதேஷ் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பந்து வீச களமிறங்கிய இந்திய அணி ஆரம்பம் முதலே பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்களை தங்களது கட்டுப்பாட்டிலேயே வைத்திருந்தார்கள். அந்தளவுக்கு இந்திய பவுலர்களின் ஆதிக்கம் என்பது வேற லெவலில் இருந்தது. இதனால் ஒரு கட்டத்தில் பதிமூன்று ஓவர்கள் முடிவிலேயே வெறும் அறுபத்தோரு ரன்கள் மட்டுமே எடுத்து ஐந்து விக்கெட்டுகளை இழந்திருந்தது பங்களாதேஷ் அணி. அந்த சமயத்தில் சரியாக பதினான்காவது ஓவரை வீச வந்த நம்ம நடராஜனோ அந்த ஓவரின் இரண்டாவது பந்தை வீசிய போது அந்த பந்தை எதிர்கொண்ட பங்களாதேஷ் அணியின் இளம் வீரரான சாசத் நசீம் என்பவர் அந்த பந்தை தவறவிட, அப்போது இவர் தவறவிட்ட இந்த பந்து ஸ்டெம்பை பதம் பார்த்தது. இதனால் மூன்று ஸ்டெம்புகளில் லெக் ஸ்டெம்ப் மட்டும் மின்னல் வேகத்தில் பறந்து போய் பவுண்டரி லைனை தாண்டி போயே விழுந்தது. அந்தளவுக்கு நடராஜன் வீசிய அந்த பந்து துல்லியமாக ஸ்டெம்பை தாக்கியிருந்தது. அதாவது இந்த ஒட்டுமொத்த ஐநூற்றி எழுபது வருட கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு பவுலர் வீசிய பந்து ஸ்டெம்பில் பட்டு ஸ்டெம்புகள் சில அடி தூரம் பறந்து போய் விழுந்ததை நாமெல்லாம் பார்த்திருக்கின்றோம். ஆனால் ஒரு பவுலர் வீசிய பந்து ஸ்டெம்பில் அடித்து அந்த ஸ்டெம்போ பவுண்டரி லைனிலேயே போய் விழுந்த சம்பவம் என்பது கிரிக்கெட் வரலாற்றில் இதுதாங்க முதல் முறை. அது மட்டும் இல்லாமல் நடராஜன் வீசிய இந்த பந்தின் வேகம் மட்டுமே கிட்டத்தட்ட நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்துக்கும் அதிகமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் இந்த ஒரு சம்பவம் என்பது தற்போது ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகிலும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பங்களாதேஷ் அணிக்கு எதிரான மூன்று டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணியில் நடராஜன் தேர்வாகவில்லை என்றாலும் நெட் பவுலராக நடராஜன் இடம்பெற்றிருக்கிறார். மேலும் நடராஜனின் இத்தகைய சிறப்பான பந்துவீச்சால் நடராஜனுக்கு இந்த டி டுவெண்டி தொடரில் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.
ஏனென்றால் இந்திய அணிக்காக நடராஜன் விளையாடிய தொடரில் நடராஜன் முதலில் நெட் பவுலராக மட்டும்தான் இந்திய அணியில் இணைந்திருந்தார். அந்த சமயம் அணியில் இருந்த ஒரு சில வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டதால் அப்போது நெட் பவுலராக இருந்த நடராஜனுக்கு ஆடும் லெவனிலேயே இந்திய அணியில் வாய்ப்பு கிடைத்தது. அப்போது அதை சரியாக பயன்படுத்தியும் இருந்தார் நடராஜன். ஆகவே அதே போல ஒரு வாய்ப்பு இந்த பங்களாதேசுக்கு எதிரான தொடரிலும் நடராஜனுக்கு கிடைக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நடராஜனின் இத்தகைய சிறப்பான பந்துவீச்சை கண்டு ஆஸ்திரேலிய அணியே நடராஜனை தங்கள் நாட்டுக்காக விளையாட வைக்க வேண்டும் என்று அரசல் புரசலாக பேட்டி கொடுத்து வருகிறது. இதனால் இவ்வளவு திறமை கொண்ட நடராஜனை இந்திய அணி சரியாக பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் கண்டிப்பாக ஆஸ்திரேலியா போன்ற பெரிய அணிகள் நடராஜனை அவர்கள் பக்கம் இழுக்க அதிக வாய்ப்புகள் உள்ளது என்றும் கூறப்படுகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, நடராஜனின் இத்தகைய சிறப்பான வெறித்தனமான பந்துவீச்சை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.